இப்போ GIFT City வந்து ஒரு கவர்மெண்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு ப்ராடக்டா, இல்லை வந்து எல்லா ஸ்டேட்லையும் யார் வேணாலும் இந்த மாதிரியான ஒரு GIFT City-யை உருவாக்கிட முடியும்?
To attract the investors from abroad to India. அந்த அட்ராக்ட் பண்றது என்ஆர்ஐஸ். அடுத்த பத்து வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கலாம். அந்த காலகட்டத்தில் எந்த டேக்ஸாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டியா இருந்தாலும் சரி, செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸாக இருந்தாலும் சரி, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸாக இருந்தாலும் சரி, ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
இந்த வீடியோவில் வந்து GIFT City-னா என்ன, அது என்ன டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்? ஏன்னா வந்து நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை பேசும்போது இல்லை வந்து ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ்ட்டை பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, GIFT City-யில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுவுமே ஒரு நல்ல ஆப்ஷன் ஃபார் என்ஆர்ஐஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பொறுத்தவரையில் GIFT City-னா என்ன அப்படின்றத வந்து ரொம்ப எளிமையாக வந்து வியூவர்ஸ்க்கு நீங்கள் சொல்லுங்கள். GIFT City-யுடைய நோக்கம் என்ன, அதோடைய ஃபுல் ஃபார்ம் என்ன, எதுக்காக GIFT City-யை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, GIFT City-யில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால என்ன பலன்?
சார் ரொம்ப ரொம்ப ஈஸி சார். GIFT City அப்படின்னா ஜிஐஎஃப்டி, அதுதான் கிஃப்ட். அது ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அது கிஃப்ட்டுங்கிறதோட ஞாபகம் எப்படின்னா, ஜி ஃபார் குஜராத், if அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ், டீனா டெக் சிட்டி. ஸோ கிஃப்ட்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, Gujarat international finance tech city. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஃபாரின்ல இருக்கவங்க மட்டும்தான் இங்கே இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதோட இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கவங்களும் அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்.
சார், இப்போ என்எஸ்சி பிஎஸ்சி இந்த ரெண்டை பொறுத்தவரையில் வந்து ரெகுலேட்டரி அத்தாரிட்டியாக வந்து செபி இருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு வந்து ஆம்ஃபி இருக்காங்க. இப்போ இந்த GIFT City-யை பொறுத்தவரையில் யார் வந்து ரெகுலேட்டரி அத்தாரிட்டி?
ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனியாக இன்னொரு government appointed under ministry of finance அதுக்குன்னு தனியாக ஒரு ஒரு பாடி வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அலாங் வித் this இது எல்லாமே வந்து செபி கீழே தான் வருது. So it's a well regulated product. It is completely regulated by government of India sir.
இப்போ GIFT City வந்து ஒரு கவர்மெண்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு ப்ராடக்டா, இல்லை வந்து எல்லா ஸ்டேட்லையும் யார் வேணாலும் இந்த மாதிரியான ஒரு GIFT City-யை உருவாக்கிட முடியுமா?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு உள்ள ஒரு ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, எங்கெல்லாம் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேக்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற இடத்துல போய் எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஜென்ரலாக நீங்கள் ஒரு நூறுரூவா பணம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, மினிமம் பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா, அதாவது twelve point five percent tax கட்டணும். இப்போ நம்ம சேலரிடாக இருந்ததுன்னா ஹையஸ்ட் லெவல் ஆஃப் சேலரியாக இருந்தால் thirty three percent thirty four percent salary. பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது ஐபிஎம், ஆக்சென்ச்சர் மாதிரி கம்பெனிஸ்லாம் நம்மளாம் நினச்சிப்போம் அதெல்லாம் வந்து அமெரிக்கன் கம்பெனின்னு நினச்சிப்போம். பட் ஆனால் அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது அமெரிக்காவில் வச்சிருக்க மாட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கிறதே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு லோக்கல் ஆஃபீஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. அப்போ அவங்களாம் எங்கே ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கெங்கெல்லாம் டேக்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோ அங்கெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ டேக்ஸ் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா மொரிஷியஸ் அப்படிம்பாங்க. மொரிஷியஸில் வந்து என்ன பண்ணலாம்னா, நீங்கள் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அங்கே ஜென்ரேட் பண்ணக்கூடிய கார்பரேட் ப்ராஃபிட்ஸ் எல்லாத்துக்கும் அங்கே நீங்கள் டேக்ஸே பண்ண வேணாம். அதே மாதிரி சிங்கப்பூர்லேயும் ஒரு லெவலுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்கேயும் எதுவும் வந்து டேக்ஸஸ்லாம் கிடையாது. அதே மாதிரி யூஏஇ, அதே மாதிரி பர்முடாஸ், இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்திய அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணக்கூடாது? இது வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தாட் ப்ராசஸே வருது. இது வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட்ல நம்ம பேசினாலும் இதனுடைய ஃபவுண்டேஷன் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, குஜராத்ல அந்த ஸ்டேட்ல அகமதாபாத்ல ஒரு பர்டிகுலர் ஏரியான்னு வச்சுக்கலாம். அந்த ஏரியாவுடைய சைஸ் வந்து லெட்டஸே வந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்னு வச்சுக்கலாமே. அந்த ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்குள்ள நல்லா என்னென்னலாம் எந்தெந்த ஆர்கனைசேஷன்லாம் ஒரு ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் இருக்கோ, சப்சிடரி ஆஃபீஸ் இருக்கோ, எல்லாத்துக்கும் என்ன பண்றாங்கன்னா இந்த டேக்ஸ் ஃப்ரெண்ட்லினஸை உள்ள கொண்டு வராங்க. அந்த டேக்ஸ் ஃப்ரெண்ட்லினஸ்னா என்ன? இப்போ நீங்களும் நானும் ஜிஎஸ்டி பே பண்ணுவோம் ஏதாவது வாங்கினா. அங்கே ட்ரேடு நடந்ததுன்னா அது எதுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. இப்போ நீங்க ஷேர் வாங்குறீங்க, ஜீரோதால வாங்குறீங்க, க்ரோல வாங்குறீங்க, அப்போ செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ்னு ஒன்று பே பண்ணுவீங்க. அங்க பண்ணா செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் சிடிடின்னு ஒன்று இருக்கு. அதாவது என்னன்னா கமாடிட்டிஸ் டிரான்சாக்ஷன் டேக்ஸ். கோல்டு வாங்குறீங்க, சில்வர் வாங்குறீங்க, காப்பர் வாங்குறீங்க, விற்கிறீங்கன்னா அந்த டேக்ஸும் கிடையாது. இப்போ நீங்களும் நானும் வாங்கி ஏதாவது ஒரு ஸ்டாக் வாங்கி வித்தோம்னாக்க ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா ஈக்விட்டியில டுவெண்ட்டி பர்சன்ட் வரும், லாங் டேர்முக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரும். அங்க வாங்கி வித்தா அதுவும் கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்றாங்கன்னா ஒரு டேக்ஸ் ஃப்ரெண்ட்லி ஸ்ட்ரக்சர் அங்கே கிரியேட் பண்றாங்க. ஏன் இதை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். ஏன் இதை கிரியேட் பண்ணணும்னா to attract the investors from abroad to India. அந்த அட்ராக்ட் பண்றது என்ஆர்ஐஸ். ஏன்னா என்ஆர்ஐஸ் கிட்ட பணம் இருக்கு, அந்த பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்காக தான் சார் இவ்வளவு பண்றாங்க.
இப்போ கிஃப்ட் சிட்டியில் வந்து நம்ம இந்தியன் ரெசிடெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னா நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ஒன்லி ஃபார் என்ஆர்ஐஸ்க்கு மட்டும்தானா?
அதாவது இன்னைக்கு எல்லாரும் ஃபோக்கஸ் பண்றது வந்து என்ஆர்ஐ மணியை தான் நாங்கள்லாம் ஃபோக்கஸ் பண்றோம். ஆஸ் அ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் சரி, ஆர்ஐஏவாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஃபோக்கஸ் பண்றது வந்து ஜென்ரலாக வந்து என்ஆர்ஐஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட மினிமம் டிக்கெட் சைஸ். அதோட மினிமம் டிக்கெட் சைஸ் பார்த்தீங்கன்னா இந்தியன் ருபீஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் யூஎஸ் டாலர்ஸ்ல கரன்சியில தான் உள்ள கொண்டு வரணும். அதை பற்றி பின்னாடி பேசலாம். ஒரு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் டாலர் உள்ள கொண்டு வரலாம். அதே டைம்ல இதெல்லாம் வந்து இன்பவுண்ட் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். இன்பவுண்ட்னா என்ன? ஆஸ்திரேலியாலேருந்து பணம் வருது, சிங்கப்பூர்லேருந்து பணம் வருது, யூகேலேருந்து பணம் வருது, அபுதாபிலேருந்து பணம் வருது, துபாயிலேருந்து பணம் வருது, அமெரிக்காலேருந்து வருது, கனடாலேருந்து வருதுன்னா இதெல்லாம் வந்து இன்பவுண்ட் ப்ராடக்ட். இதுக்கு minimum ticket size one lakh fifty thousand போது எங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கிறவங்க ஒரு கிளைண்ட் கிட்ட சி நம்ம வந்து ஒரு புடவை எடுக்க போறதுனா இருந்தாலும் டைம் ஆகும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராடக்ட்டை விற்கிறோம்னா அதுவும் டைம் ஆகும். ஆனால் அந்த ப்ராடக்ட்டை நம்ம ஒரு கிளைண்ட்டுக்கு அது சூட்டபிள் ப்ராடக்ட் சூட்டபிளாக இருந்து நம்ம கொடுத்தோம்னாக்க It's a win win situation for everybody. என்னென்ன வின் வின் சுச்சுவேஷன்? ஒன்று வந்து இன்வெஸ்டர் பொறுத்தளவுக்கு டாலர்லேயே கொண்டு வராரு, டாலர்லேயே எடுத்துட்டு போறாரு, டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி it's a big ticket size and we also know எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எங்களால் வந்து சொல்ல முடியறதுனால it is a win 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 situation சொல்லி சொல்லுவோம். ஆனால் நீங்கள் கேட்டது வந்து இந்தியன் ரெசிடென்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ண முடியுமான்னு. கண்டிப்பாக இந்தியன் ரெசிடென்ட்ஸும் கிஃப்ட் சிட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆனால் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது இந்திய மார்க்கெட்டில் இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களும் நானும் வச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா ஒரு ஹாங்காங்ல உள்ள லைக் ஹாங்செங் இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். இல்லை தாய்வான்ல போய் செமிகண்டக்டர் கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அங்கே உள்ள இண்டெக்ஸ்ல. இல்லை ஜாப் இப்போ ஜாப்பனீஸ் என் நிக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இப்போ நீங்கள் ஜாப்பனீஸ் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏன் யூரோப்பியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நாஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கும், அதாவது இது வந்து அவுட் பவுண்டுன்னு சொல்லுவோம். நம்ம இங்கே வச்சிருக்கிற பணத்தை தூக்கி வெளியில கொடுக்கறது பேர் அவுட் பவுண்ட். இதுக்கு மினிமம் டிக்கெட் சைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ்னு ஒரு சிலர் வச்சிருக்காங்க. ஒரு சிலர் வந்து ten thousand dollars. Five thousand டாலர்ஸ்னா நான் எவ்வளோ சொல்றேன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம், நாலு லட்சத்தி நாற்பதாயிரம். டென் தௌசண்ட் டாலர்ஸ் அப்படின்னா எட்டு லட்சத்தி அறுபதாயிரம், எட்டு லட்சத்தி எழுபதாயிரம். அதே மாதிரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் டாலர்ஸ் அந்த மாதிரி இருக்கு. ஸோ இந்தியன் ரெசிடென்ட்ஸும் கூட பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ
சார், இப்போ வந்து கிஃப்ட் சிட்டியை பொறுத்தவரையில ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, கேட்கும் போதே ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிஃப்ட் சிட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி போய் நான் இன்வெஸ்ட் பண்ணுறது?
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல இன்பவுண்டை பற்றி பேசிடலாம். ஏன்னா இன்பவுண்ட் பற்றி பேசும்போது இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். எப்படி யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நம்மள மாதிரி ஒரு ஃப்ரெட்டர்னிட்டியில் இருக்கவங்க அதை பார்த்து கூட கற்றுக்கலாம். அதே மாதிரி புதுசாக வரணும்னு பார்க்குறாங்க. அதாவது இந்த இண்டஸ்ட்ரி வந்து it's a growing industry for next thirty years. இப்போ புதுசாக வரவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ நூறுரூவா எஸ்ஐபி போடுறோம், இரநூறுவா எஸ்ஐபி போடுறோம்னா அவருக்கு மினிமம் பிரேக் ஈவன் ஆகிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும். ஒரு டீசெண்டாக ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எப்படியும் பத்து வருஷம் ஆகிடும். ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் சிட்டி மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை பண்ணி அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஃபாரின்ல சிங்கப்பூர்ல இருக்காங்க, துபாயில் இருக்காங்க அப்படின்னா அவருக்கு வேண்டிங்கிற எல்லா விதமான சர்டிஃபிகேஷனும் வாங்கிக்கிட்டு பண்ணார்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம முதல்ல இன்பவுண்டை பற்றி பார்த்துடலாம். இன்பவுண்ட் பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா கேஒய்சி எதுவாக இருந்தாலும் நோ your customer இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இடத்துல தான் வந்து அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாதிரி பேன் கார்டு வேணும், ஆதார் கார்டு வேணும், பேங்க் அக்கௌண்ட் வேணும், பாஸ்போர்ட்ல நேம் இப்படி வேணும், இதை எதுவுமே அவங்க கேட்கல. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா ரெண்டு விதமான ப்ரூஃப் கொடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஐடென்டிட்டி ப்ரூஃப் கொடுங்க, இன்னொன்று வந்து அட்ரஸ் ப்ரூஃப் கொடுங்க. ஸோ ஐடென்டிட்டி ப்ரூஃப்னா என்ன, உங்ககிட்ட ஒரு ஓசிஐ கார்டு இருக்கு அப்படின்னா அந்த ஓசிஐ கார்டு போதும். அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்க கெனடியன் சிட்டிசனா இருக்கலாம், அமெரிக்கன் சிட்டிசனா இருக்கலாம், ஆஸ்திரேலியன் சிட்டிசனா இருக்கலாம், ஏன் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் ஹோல்டரா கூட இருக்கலாம். நீங்க எந்த பாஸ்போர்ட் ஹோல்டர், ஸோ அதனுடைய ஒரு காப்பி ஒரு ஓசிஐ கார்டு இருந்தால் கொடுக்கலாம். ரெண்டாவது, அங்க இருக்கிற ரெசிடென்ட்டுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருப்பீங்க, அந்த டிரைவிங் லைசன்ஸ் கொடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக கொடுக்க வேண்டியது பேங்க் ஸ்டேட்மெண்ட். அவங்க ஏன் அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் வந்து இந்த ஹவாலா பணம் மாதிரி வரதெல்லாம் உள்ளே வந்துடக்கூடாது. சி, இந்த பிளாக்கை தூக்கி ஒயிட்ல போடுறது அந்த மாதிரி உள்ள பணம்லாம் உள்ளே வரக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அங்கே எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய bank statement for last three மந்த்ஸாக whatever be the statement அது கொடுங்கங்கிறாங்க. இதை வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஒரு செவன் டு டென் டேஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க கம்ப்ளீட்டாக வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு அவங்க ஓகே சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் இந்தியாவில் எந்த விதமான பேங்க் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ண வேணாம். ஸோ இந்தியாவில் பேன் கார்டு வேண்டாம், இந்தியாவில் ஆதார் கார்டு வேண்டாம், ஒரு என்ஆர்ஓ அக்கௌண்ட் வேண்டாம், என்ஆர்இ அக்கௌண்ட் வேண்டாம், எஃப்சிஎன்ஆர் அக்கௌண்ட் எதுவுமே வேணாம். உங்களுக்கு ஃபாரின் அக்கௌண்ட் இருந்தால் மட்டும் போதும். அங்கே இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இந்த K Y C process seven to ten days முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்.
சார், இப்போ இந்தியன் ரெசிடென்ட்டுக்கு வந்து இதில் வந்து டேக்ஸ் ஃப்ரீ இருக்கா? இப்போ நீங்கள் வந்து என்ஆர்ஐ பற்றி சொன்னீங்க. என்ஆர்ஐஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா டேக்ஸ் ஃப்ரீ, எந்த டேக்ஸும் உங்க கட்ட தேவையில்லை அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை வந்து இந்தியன் ரெசிடென்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து கம்ப்ளீட் டேக்ஸ் ஃப்ரீயா, இல்லை வந்து அவர் வந்து டேக்ஸ் கட்டி தான் ஆகணுமா?
ஸோ இன்னும் ஒரு சின்ன ஒரு மாடிஃபிகேஷன் ஒன்று சொல்லிடுறேன். அதாவது இந்திய அரசாங்கம் பொறுத்தளவுக்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாதுன்னு சொன்னேனே தவிர, அவர் எங்கே இன்வெஸ்ட் பண்றாரோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் அமெரிக்காலேருந்து நான் இன்வெஸ்ட் பண்றேன்னா அந்த அமெரிக்கா கவர்மெண்ட்டுக்கு என்ன கட்டணுமோ அதை கட்டி தான் ஆகணும். இப்போ நான் கனடா கவர்மெண்ட்டுக்கு நான் அரசாங்கத்துக்கு நான் பணம் கட்டணும்னு கட்டி தான் ஆகணும். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கட்டணும்னு கட்டி தான் ஆகணும். ஆனால் இதே வந்து அரபு நாடுகள்லேருந்து இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா அங்கே என்னவா இருந்தாலும் அங்கே டேக்ஸ் கிடையாது, பர்சனல் இன்கம் டேக்ஸ் கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் ஒன்றும் பே பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி அதுவும் ஒரு, ஸோ அதனால அவங்க எந்த கண்ட்ரியில் இருக்காங்களோ அந்த கண்ட்ரியில் உள்ள டேக்ஸஸ் அவங்க பே பண்ணணும். இப்போ அடுத்த கேள்வி நீங்கள் என்கிட்ட கேட்டது, நம்ம அவுட் பவுண்ட் பண்ணுறோம்ல, இந்த ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் போடுறோம், டென் தௌசண்ட் டாலர்ஸ் போடுறோமே, இதுக்கெல்லாம் ஏதாவது டேக்ஸ் வருமா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக டேக்ஸ் வரும். நம்மளை பொறுத்த அளவுக்கு என்னன்னா இதனுடைய ப்ராசஸை வந்து சிம்பிளிஃபை பண்றாங்களா, அதாவது அவுட் பவுண்ட். ஏன்னா ஸோ இந்திய அரசாங்கம் பொறுத்த அளவுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்பவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு டாலர் அட்ராக்ட் பண்ணி இங்கே வச்சிருக்கணும். இதே வந்து அவுட் பவுண்டா பார்த்தா என்ன பண்றாங்க, வெறும் ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் இருந்தால் போதும், டென் தௌசண்ட் டாலர்ஸ் இருந்தால் போதும்னு சொல்றாங்க. ஸோ இந்திய அரசாங்கத்துக்கு டாலர் வேணும். இந்த கிஃப்ட் சிட்டினால நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்க வந்து அந்த அளவுக்கு ஒரு மேஜர் ஆக்டிவிட்டி கிடையாது. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு ப்ராசஸஸ் எல்லாமே வந்துடுச்சு. ப்ளஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த பத்து வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கலாம், அந்த காலகட்டத்தில் எந்த டேக்ஸாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டியாக இருந்தாலும் சரி, செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸாக இருந்தாலும் சரி, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸாக இருந்தாலும் சரி, ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க.
இப்போ யூஏஇ மாதிரியான நாடுகள்லேருந்து, வளைகுடா நாடுகள்லேருந்து நம்ம வந்து கிஃப்ட் சிட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்றது இருக்குது அப்படின்றீங்க.
இங்கேயும் கிடையாது, அங்கேயும் டேக்ஸ் கிடையாது. இன்னைக்குள்ள ஆஸ் ஆஃப் டுடே நம்ம ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பொறுத்த அளவுக்கு இங்கேயும் டேக்ஸ் கிடையாது, அங்கேயும் டேக்ஸ் கிடையாது.
சார், இப்போ கிஃப்ட் சிட்டியை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்மளுடைய கேபிட்டல் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? நம்மளுடைய கேபிட்டல் வந்து பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதோடைய ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது எப்படி இருக்குது? கேபிட்டல் ப்ரொடெக்ஷனுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்குறாங்க?
கண்டிப்பாக சார், எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் அதுக்கு கேபிட்டல் கேரண்டி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எக்ஸப்ட் ஃபார் ஒரு மூணுலேருந்து நாலு ப்ராடக்ட் சொல்லிடலாம். எதுக்கெல்லாம் கேபிட்டல் கேரண்டி இருக்குங்கிறதையும் சொல்லிடலாம். இப்போ நான் வந்து ஆர்பிஐல போய் பணத்தை போடுறேன் அப்படின்னா நீங்க கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அதனுடைய பர்ச்சேசிங் பவர் கீழே இறங்குமே தவிர அந்த capital R B I Reserve Bank of இந்தியாவிலேருந்து பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க.
இப்போ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு ஏதோ ஒரு டெபாசிட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் கேபிட்டல் கேரண்டி, அதாவது பர்ச்சேசிங் பவர் கேரண்டி சொல்லலை, இன்ஃப்ளேஷனால இறங்கிடும், ஆனால் பர்ச்சே அந்த அந்த கேபிட்டல் உங்களுக்கு கேரண்டியாக இருக்குது. மற்றபடி இந்த மாதிரி எந்த ப்ராடக்ட்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் அண்டர்லையிங் ரிஸ்க் வந்து கண்டிப்பாக இருக்கு. கிஃப்ட் சிட்டி பொறுத்த அளவுக்கு நிறைய விதமான ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன மாதிரி ப்ராடக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு விதமான மூணு பெரிய விதமான ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் இதுவும் கொடுக்குறாங்க. இது மூணுத்துக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் தான் வந்து இது. இப்போ வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இருக்கிறதுலே பெட்டர்னு சொல்லுவேன். ஏன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் வந்து இன்பவுண்டில் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் ஒரு போடுறாரு அப்படின்னீங்கன்னா அதை எடுத்து ரெகுலர் பிளான்ல போட மாட்டாங்க. உங்களுக்கும் எனக்கும் தெரியும், மியூச்சுவல் ஃபண்டில் ரெகுலர் பிளான்னு ஒன்று இருக்குது, டைரக்ட் பிளான்னு ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் உள்ள வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது எல்லா பணத்தையும் கொண்டு போயிட்டு they'll put it only in direct plan. அப்போ காஸ்ட் வந்து, அதாவது அண்டர்லைங் ப்ராடக்ட்னுடைய காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கு. அப்போ அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காஸ்ட்டுக்கு யாராவது காம்பன்சேட் பண்ணணும், கரெக்டா? அதே மாதிரி எங்களை மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நாங்கள் வந்து we are also managing them, நாங்கள் வந்து அதை ஓவர் சை ஓவர்சீ பார்க்குறோம், அவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் கொடுக்கறதுனால எங்களுக்கும் அவங்க ஏதாவது தரணும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்டர்லைங் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பது பைசா, அறுபது பைசா, அறுபத்தஞ்சு பைசால தான் இருக்கும். ப்ளஸ் இந்த இந்த டாப் ஆஃப் it இருக்கு பார்த்தீங்களா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல டாப், அது வந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். அந்த ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேரும் பிரிச்சுக்குவாங்க. யார் ரெண்டு பேரும் பிரிச்சுக்குவாங்க? அங்க இருக்கிற ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணணும், அங்க இருக்கிற ஆஃபீஸ் ரன் பண்ணணும், அதுக்கப்புறம் கார்வின்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு வந்து பே பண்ணணும், ஏன்னா அந்த டாக்குமெண்டேஷன் ஒர்க்லாம் இருக்கு. கஸ்டோடியன் ஒருத்தன் இருப்பான், அதுக்கப்புறம் கம்ப்ளைன்ஸ்னு ஒன்று இருக்கு, ஆடிட்டரோட செலவு இருக்கு, இதுக்கப்புறம் சூப்பர்வைஸ் பண்றதுக்கு internal audit, external audit systems இதெல்லாம் வேற இருக்கு, ரிப்போர்ட்டிங் இருக்கு, அந்த கண்ட்ரிக்கு வேற ரிப்போர்ட் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு one point two one point three percent வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இது வந்து பெட்டர் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா அண்டர்லைங் ப்ராடக்ட் நீங்க கேட்டது கேபிட்டல் ப்ரொடக்ஷன் கேட்டீங்க, அண்டர்லைங் ப்ராடக்ட் பொறுத்த அளவுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் பெட்டர். இதுக்கு அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்ன்னு சொல்லி சொன்னேன். பிஎம்எஸ்னா என்னது? Minimum fifty lakhs portfolio management services. இந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ் வந்து அமெரிக்காவுக்கும் கனடாக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன் அமெரிக்காவுக்கும் கனடாக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் வந்து பிஃபிக்னு ஒன்று சொல்கிறாங்க. அது என்னன்னாக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, அண்டர்லைங் செக்யூரிட்டிஸ் எங்களால் மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து பிஃபிக் கீழே வருவீங்க. நீங்கள் ரிப்போர்ட்டிங் கம்ப்ளைண்ட்ஸ்ல ரொம்ப ஜாஸ்தியாக, அவங்க வந்து டைரக்ட் ஈக்விட்டி உங்கள் பேரில் வாங்கி விற்றா எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அதனால அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பிஎம்எஸ். ஆனால் பிஎம்எஸ்ல ஒரு பெரிய ட்ராபேக் இருக்குது. என்ன ட்ராபேக் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் த வாங்கி கொடுக்குற அந்த சேர்னிங் ரேஷியோ வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். Mutual fund is mutual fund நமக்கே தெரியும், செபி வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க, ஆம்ஃபி வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க. ஆனால் பிஎம்எஸ் பொறுத்தளவுக்கு செபி மட்டும்தான் ரெகுலேட் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஏஎஃப்னு சொல்கிறோம். பட் அந்த ஏஏஎஃப்ல அண்டர்லைங் ஏஏஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க மினிமம், அதாவது அதில் A F one, A F two, A F த்ரீன்னு ஒரு மூணு கேட்டகரி இருக்குது. ஜென்ரலாக கேட்டகரி த்ரீல போவாங்க.
ஸோ நீங்கள் வந்து அமெரிக்காலேருந்து நீங்கள் பணத்தை கொண்டு வரீங்க அப்படின்னீங்கன்னா இந்த எல்லா ப்ராடக்ட்டையும் தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.